நாம் பார்த்து கொண்டிருப்பது Thirukadaiyur அமிர்தகடேஸ்வரர் கோவிலாகும். தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் நாற்பத்தி ஏழாவது சிவத்தலமாகும். அமிர்தமே லிங்கமாக அமைந்துள்ளதாக கூறப்படுகிறது. அஷ்டவீன தலங்களில் ஒன்றான இது குங்கிலிய கலய நாயனார், காரி நாயனார் ஆகியோர் வாழ்ந்த தலமாகும். அபிராமி அந்தாதி பாடப்பட்டதும் இத்தலத்திலே ஆகும். இத்தலத்தில் இறைவன் மார்க்கண்டேயருக்காக யமனை உதைத்தருளினார் என்பது தொன்மையான நம்பிக்கையாகும். இத்தலம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. மயிலாடுதுறை தரங்கம்பாடி சாலை மார்க்கத்தில் மயிலாடுதுறையிலிருந்து இருபத்தி மூணு கிலோமீட்டர் தூரத்தில் Thirukadaiyur இருக்கிறது. சீர்காழியிலிருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் சீர்காழி நாகப்பட்டினம் சாலை வழியில் இத்தலம் அமைந்துள்ளது. முற்காலத்தில் மிருகண்டு முனிவருக்கும் அவரது மனைவி மருத்துவதிக்கும் குழந்தை பாக்கியம் இல்லை. அவர்கள் சிவபெருமானை வேண்டி தவம் இருந்தனர். அவர்களுக்கு குழந்தை பிறந்து மார்க்கண்டேயன் என்று பெயரிடப்பட்டது. அவன் பதினாறு வயதில் இறந்து விடுவான் என்று விதி இருந்தது. மார்க்கண்டேயன் சிறு வயதிலிருந்தே சிவபக்தனாக வளர்ந்து வந்தான். அவன் பதினாறு வயது நெருங்கியதும் யமன் அவனது உயிரை பறிக்க வந்தான். மார்க்கண்டேயன் Thirukadaiyur கோவிலுக்கு சென்று சிவலிங்கத்தை கட்டி கொண்டான். யமன் சிவலிங்கத்தின் மீது பாசக்கயிற்றை வீசினான். அப்போது சிவன் காலசம்ஹார மூர்த்தியாக தோன்றி யமனை சம்ஹாரம் செய்தார். பின்னர் பூமாதேவியின் வேண்டுகோளின்படி யமனை மீண்டும் உயிர்ப்பித்தார். மார்க்கண்டேயனுக்கு என்றும் சிரஞ்சீவியாக இருக்கும் வரத்தையும் அளித்தார். இந்த நிகழ்வின் காரணமாக Thirukadaiyur கோவில் ஆயுள் விருத்தி வேண்டி வழிபடும் தலமாக விளங்குகிறது. இத்தலத்தில் அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு மற்றும் நூறு வயது நிறைவு விழாக்கள் சாந்தி ஹோமத்துடன் கொண்டாடப்படுகின்றன. அபிராமி அம்மன் விஷ்ணுவின் அம்சமாக இங்கு அவதரித்ததாக நம்பப்படுகிறது. Thirukadaiyur கோவில் முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் கட்டப்பட்டது என்று வரலாற்று ஆய்வுகள் கூறுகின்றன. பொல்லத்த காயமாய பொருளினை போக மாதர் வெள்ளத்தை கழிக்க வேண்டில் விரும்பின் விளக்கு தூபம் உள்ள திரியொன்றேற்றி உணருமாறு உணர வல்லார் கள்ளத்தை கழிப்பர் போலும் கடவூர் வீரட்டனாரே என்பது இத்தலத்தை பற்றிய திருநாவுக்கரசரின் தேவார பாடலாகும்.